அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, இன்றைக்கு இந்த சிலுவை தியான செய்திகளை கொடுக்கக்கூடிய இந்த நேரத்திற்கு அன்போடு கூட வாழ்த்தி வரவேற்கிறேன். நீங்க முழு செய்தியை கேட்பதற்கு எங்களுடைய Elim Revival சேனலை, யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா முழு செய்திகளை நீங்க கேட்டுக்கொள்ளலாம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நீங்க அதை சப்ஸ்கிரைப் பண்ணி நீங்க செய்திகளை முழுமையாக கேட்டு ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இன்றைக்கு இந்த லெந்து நாட்களிலே மிக முக்கியம், தேவனுடைய பிள்ளைகளாகிய நாம் இயேசு கிறிஸ்துவினுடைய சிலுவை பாடுகளை குறித்து தியானிக்க வேண்டும். தியானித்து இயேசு ஏன் சிலுவையை சுமந்தார், அதனால் நமக்கு என்ன ஆசீர்வாதம் வந்தது என்பதை குறித்து தான் நம்ம தொடர்ச்சியாக பார்க்க இருக்கிறோம். இன்றைய நாள் முதல் 46 நாட்கள் எடுத்துக்கொள்ளலாம். ஞாயிற்றுக்கிழமை தவிர்த்தோம் என்றால் 40 நாட்கள் நம்ம தொடர்ச்சியாக தியானங்களை குறித்து நம்ம இன்றைக்கு நம்ம பார்க்க போகிறோம், தியானிக்க போகிறோம். இன்றைக்கு முக்கியமாக வேத வசனத்திலே யோவான் 19வது அதிகாரம் வசனம் 17 அவர் தம்முடைய சிலுவையை சுமந்து கொண்டு எபிரேய பாஷையிலே கொல்கதா என்று சொல்லப்படும் கபலாஸ்தலம் என்கிற இடத்திற்கு புறப்பட்டு போனார். ஹல்லேலூயா. இயேசு கிறிஸ்து சிலுவையை சுமந்து கொண்டு, புரியுங்களா? இயேசு கிறிஸ்து சிலுவையிலே அந்த சுமந்த அந்த நாள் வரலாற்றிலே மிக மிக ஒரு முக்கியமான ஒரு நாளாக இருக்கிறது. ஹல்லேலூயா. ஏனென்றால் இந்த காரியத்திற்காக 4000 வருடங்களாக தீர்க்கதரிசனம் உரைக்கப்பட்டு, ஏன் அந்த ஸ்திரீயின் வித்து பிசாசின் தலையை நசுக்க வேண்டும் என்ற அந்த சாத்தானுடைய கிரியைகளை அழிப்பதற்காக சொல்லப்பட்ட தீர்க்கதரிசனம் நிறைவேறக்கூடிய அந்த நாட்கள். அதனாலே இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையப்பட்ட அந்த காரியம் மிக மிக முக்கியமான ஒரு நாளாக சரித்திரத்திலே பார்க்கப்படக்கூடியதாக இருக்கிறது. ஹல்லேலூயா. அப்ப அதை குறித்து நாம தியானிக்கின்ற பொழுது தேவனுடைய அன்பை குறித்து, அவர் எவ்வளவாக அந்த மனுக்குலத்தின் மேலே அன்பு கூர்ந்து சிலுவையை அவர் சுமந்தார், சிலுவையில் அவர் தொங்கினார், சொந்த ரத்தத்தை சிந்தினார் என்று என மனிதனை மீட்டெடுப்பதற்காக என்பதை நாம் தியானிக்கின்ற பொழுது இன்னும் நம்ம கல்வாரி சிலுவை அண்டை இயேசுவை இன்னும் நேசிக்கக்கூடிய அன்பிலே பெருகக்கூடியவர்களாக இருப்போம். ஹல்லேலூயா. அதனால் தான் குட் ஃப்ரைடே, ஆங்கிலத்தில் என்ன சொல்றாங்க, குட் ஃப்ரைடே என்று சொல்றாங்க. அதாவது எல்லா மனிதர்களுக்காகவும் ஒருவர் மரித்தால் நல்லது என்பதற்காக அந்த குட் ஃப்ரைடே, அதாவது எல்லா மனிதர்களுடைய பாவத்துக்காக ஒரு மனிதன் மரித்தால் நல்லது என்று சொல்லும்படியாக அந்த குட் ஃப்ரைடே அப்படியாக அழைக்கிறார்கள். அதே போல தமிழிலே புனித வெள்ளி என்று அழைக்கிறார்கள். அதே போல மலையாளத்திலே துக்க வெள்ளி, அதாவது இயேசுடைய பாடுகள் அவ்வளவு வேதனைகள் அவர் பற்றார், அதை நினைத்து அவர்கள் அந்த பாடுகளை நினைத்த துக்க வெள்ளி என்று சொல்லக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். ஹல்லேலூயா. அதனாலே இயேசு கிறிஸ்து சிலுவையை சுமந்தது மூலமாக முழு மனுக்குலத்திற்கும் பாவ மன்னிப்பு உண்டானது என்று பார்க்கிறோம். ஹல்லேலூயா. அதனால் தான் பார்க்கிறேன், நம்ம வேதத்தில் அநேகர் ஒவ்வொருவரும் பார்த்தீங்கன்னா யாக்கோபு மரித்த பொழுது எகிப்தியர் அவங்க என்ன செய்தாங்க, ஏன்னா 70 நாட்கள் துக்கம் கொண்டாடினார்கள். ஆரோன் மரித்த பொழுது 30 நாட்கள் துக்கம் கொண்டாடினார்கள். மோசேக்காகவும் 30 நாட்கள் இஸ்ரவேல் ஜனங்கள் துக்கம் கொண்டாடினார்கள் என்று நம்ம பார்க்கிறோம். இங்கே நம்ம சிலுவை பாடு, இந்த துக்க நாட்கள், இந்த புனித வெள்ளி, இந்த நாட்கள் நம்ம பார்க்கிறோம். இந்த சிலுவை நாட்கள்ல நம்ம என்ன செய்கிறோம்னாக்கா, இந்த நாட்கள் நாம் இயேசு கிறிஸ்துனுடைய பாடுகளை நினைவு கூறக்கூடிய ஒரு நாட்களாக இது இருக்கிறது. ஹல்லேலூயா. அதனாலே நாம் என்ன இயேசு கிறிஸ்து சிலுவையிலே என்னென்ன காரியங்கள் நம் மனுக்குலத்திற்காக அவர் அந்த சிலுவையை சுமந்து ஆசீர்வாதத்தை கொடுத்திருக்கிறார் என்றால், யோவான் 19வது அதிகாரம் வசனம் 17 அவர் தம்முடைய சிலுவையை சுமந்து கொண்டு, புரியுங்களா? என்ன, இயேசு கிறிஸ்து தம்முடைய சிலுவையை அவர் சுமந்து கொண்டார். அந்த சிலுவையில் என்ன அவர் சுமந்தாரு? சிலுவையில மரம், அந்த மரக்கட்டை இல்லை, அந்த மரக்கட்டை அது ஒரு பொருளாக இருந்தாலும் அதற்குள்ளாக என்ன மனுக்குலத்தினுடைய பாவம், புரியுங்களா? ஏசாயா 53வது அதிகாரம் வசனம் 12 அவர் தம்முடைய ஆத்துமாவை மரணத்தில் ஊற்றி அக்கிரமக்காரில் ஒருவராக எண்ணப்பட்டு அநேகருடைய பாவத்தை சுமந்தார். இயேசு சுமந்தது அது மர சிலுவை மட்டும் இல்ல, எல்லா மனுக்குலத்தினுடைய பாவத்தை இயேசு சுமந்தார் என்று வேதவசனம் சொல்லுகிறது. ஹல்லேலூயா. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்க சுமக்க தேவையில்லை. இந்த சிலுவை தியானத்தை நம்ம சிலுவை பாடுகளை தியானிக்கிற இந்த நாட்களில் கூட இயேசு சிலுவை சுமந்தார் என்றால் அந்த சிலுவை என்ன, என்னுடைய மனுக்குலத்துடைய பாவத்தை ஒரு சிலுவையாக இயேசு சுமந்து தீர்த்து விட்டார். ஹல்லேலூயா. அப்ப அதை நீங்க தெரிந்து கொள்ளணும். இரண்டாவதாக இயேசு கிறிஸ்து அக்கிரமங்களை சுமந்தார். அக்கிரமம் என்ற அந்த சிலுவையை, மனுக்குலத்துடைய சிலுவையை சுமந்தார் என்று சொல்லி ஏசாயா 53வது அதிகாரம் வசனம் 11 அவர் தமது ஆத்தும வருத்தத்தின் பலனை கண்டு திருப்தியாவார். என் தாசனாகிய நீதிபரர் தம்மை பற்றும் அறிவினால் அநேகரை நீதிமான்களாக்குவார், அவர்களுடைய அக்கிரமங்கள் தாமே சுமந்து கொள்வார். பாருங்க, இந்த மனுக்குலத்தில் அக்கிரமங்களை இயேசு சிலுவையில சுமந்தார். சிலுவையை சுமந்தார் என்றால் அவர் பாவத்தை சுமந்தார், மனுக்குலத்தினுடைய எல்லா அக்கிரமங்களையும் அவர் சுமந்தார் என்று நாம் பார்க்கிறோம். ஹல்லேலூயா. அருமை. அதனால் தான் மனுக்குலத்துக்கு ஒரு பெரிய விடுதலை இயேசு நமக்காக செய்திருக்கிறார். நம்ம சுமக்க இனிமேல் தேவை இல்லை. அது மட்டுமல்ல, நோய்களை கூட இயேசு சுமந்தார் என்று மத்தேயு 8வது அதிகாரம் 17 அவர் தாமே நம்முடைய பலவீனங்களை ஏற்றுக்கொண்டு நம்முடைய நோய்களை சுமந்தார். நம்முடைய நோய்களால் சிலுவையாக இயேசு தோளின் மேல் வந்தது. அந்த நோய்களை எல்லாம், மனுக்குலத்துடைய நோய்களை எல்லாம் சுமந்து தீர்த்து ஆண்டவர் நமக்கு நம்மளுடைய தழும்புகளால் குணமாகிறோம் என்று சுகத்தை நமக்கு மனுக்குலத்திற்கு சம்பாதித்து கொடுத்திருக்கிறார். ஹல்லேலூயா. அதனால்தான் ஏசாயா 53வது அதிகாரம் 5 வசனம் 7 பார்க்கின்ற பொழுது அவருடைய தழும்புகளால் குணமாகிறோம். 1 பேதுரு 2வது அதிகாரம் 24 அவருடைய தழும்புகளால் குணமானீர்கள். நீங்க சுமக்க தேவையில்லை வியாதிகளை, இயேசு சுமந்து உங்களுக்கு ஆரோக்கியத்தை கொடுத்திருக்கிறார். அடுத்ததாக இயேசு சிலுவையில் சுமந்தது நம்முடைய துக்கங்களை மட்டும் சுமந்தார் என்று ஏசாயா 53வது அதிகாரம் 4வது வசனத்திலே மெய்யாகவே நம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டு நம்முடைய துக்கங்களை இயேசு சுமந்தார். ஹல்லேலூயா. அது மட்டுமல்ல, இயேசு நீங்க துக்கப்பட தேவையில்லை, அவர் சிலுவையில் சுமந்து தீர்த்து விட்டார். அதனால் தான் உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும் என்று இயேசு சொன்னார். அது மட்டுமல்ல, சாபங்களை மரத்தில் தூக்கப்பட்ட எவனும் சபிக்கப்பட்டவன் என்று எழுதியிருக்கிறபடி கலாத்தியர் 3வது அதிகாரம் 13 இயேசு மனுக்குலத்தில் எல்லா சாபங்களையும் சிலுவையிலே சுமந்து தீர்த்து ஆபிரகாமின் ஆசீர்வாதத்தை நமக்கு கொடுத்திருக்கிறார். ஹல்லேலூயா. இப்ப இயேசு பாருங்க என்ன செய்தாரு? பாவங்களை நமக்கு நம்முடைய பாவங்களை சுமந்தாரு, நம்முடைய அக்கிரமங்களை சுமந்தாரு, நம்முடைய பார்த்தீங்கன்னாக்க வியாதிகளை சுமந்தாரு, நம்முடைய சாபங்களை எல்லாம் அவர் சுமந்து தீர்த்திருக்கிறார். இதுதான் அந்த கல்வாரி தியானத்தை இந்த தியான நாட்களிலே, இந்த லெந்து நாட்களிலே நாம் தியானிக்க வேண்டியது, இயேசு ஒரு மனுக்குமாரனாய், தேவகுமார மனுக்குமாரனாய் பூமிக்கு வந்து என்னுடைய பாவங்களை, என்னுடைய அக்கிரமங்களை, என்னுடைய நோய்களை, என்னுடைய சாபங்களை அவர் சிலுவையாய் சுமந்து தீர்த்து எனக்கு விடுதலை கொடுத்திருக்கிறார். நான் சுமக்க தேவையில்லை. ஹல்லேலூயா. எவ்வளவு பெரிய காரியம் பாருங்க. இதை நாம் நினைத்து இந்த சிலுவை தியான நாட்களிலே இயேசு வண்டை கிட்டி சேருவோம், அவரை துதிப்போம், ஏன்னா அவரை நாம் மேன்மைப்படுத்துவோம், அவரை கனப்படுத்துவோம், அவருக்கு நம்முடைய வாழ்க்கையை அர்ப்பணிப்போம். நான் சுமக்க இனிமேலே தேவையில்லை, எனக்கு ஒரு பெரிய விடுதலையை இயேசு கொடுத்திருக்கிறார். ஹல்லேலூயா. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, அதனால் இந்த சிலுவை தியான நாட்களே தொடர்ந்து இன்னும் அநேக காரியங்களை குறித்து நாம் தியானிப்போம். பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்கு எல்லா விதத்திலும் சிலுவை